பைரவா படத்தில் விஜயின் இன்ட்ரோ சாங் டியூஷன் வரலாம் வரலாம் வா பைரவா அப்படின்னு டீசர் வெளியான போதே ஹிட் ஆயிடுச்சுங்க. நேற்று அனைத்து பாடல்களுமே வெளியான நிலையில இந்த பாடல்களை குறித்து பல பேர் வந்துட்டு நெகட்டிவ் ரிவ்யூ கொடுத்துட்டு இருக்காங்க, பாசிட்டிவ் ரிவ்யூ கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில ஒரு பிரபல விமர்சகர், எதுக்குங்க நான் பேரே சொல்றேன், பிரசாந்த் தாங்க, அவர் தான் வந்துட்டு படத்தை பத்தி எல்லாம் விமர்சனம் பண்ணுவார், தெரியல உங்களுக்கு. இவர் வந்துட்டு என்ன சொல்லியிருக்காருன்னா, பைரவா ஓப்பனிங் சாங் வந்துட்டு ரொம்ப ரொம்ப கேவலமா இருக்கு, அருண் வந்துட்டு சுத்தமா நல்லாவே இல்லை, இந்த படத்துக்கு அவர் வந்துட்டு பாடி இருக்கவே கூடாது அப்படி இப்படின்ட்டு பயங்கரமா கலாய்ச்சிருக்காரு. அது மட்டும் இல்ல, பைரவா படத்துக்கு இந்த பாட்டுலாம் வரவே கூடாது அப்படி இப்படின்ட்டு பயங்கரமா பேசியிருக்காங்க. இதனால அந்த பாட்டை பாடின பாடகர் அருண்ராஜா காமராஜுக்கு கடும் கோவம் வந்துச்சான். உடனே வந்துட்டு அவர் வாக்குவாதத்துல ட்விட்டர்ல ஈடுபட ஆரம்பிச்சுட்டாரு. அது மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய பிரசாந்தை கேவலமா கிழி கிழின்னு கிழிச்சிருக்காரு. அதுக்கு பிரசாந்தை வந்துட்டு பதிலடி கொடுக்குற மாதிரி பேசிட்டே இருந்திருக்காங்க. இது வந்துட்டு கிட்டத்தட்ட பயங்கரமா போயிட்டு இருக்கு அவங்களுடைய ரெண்டு பேர் சண்டையும். அது மட்டும் இல்லைங்க, பிரசாந்த் ஏற்கனவே வந்துட்டு காசுக்காக பல படத்தை வந்துட்டு ரிவ்யூ பண்ணி வந்துட்டு இருக்கவர். இவர் வந்துட்டு பைரவா படத்து மேல என்ன காண்டோ தெரியல, இந்த மாதிரி வந்து பேசிட்டு இருக்காரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அருண்ராஜா காமராஜ் வந்துட்டு சொல்லி வந்துட்டு இருக்காருங்க. அதே சமயத்துல அருண்ராஜா பிரசாந்தை பயங்கரமா மிரட்டியும் இருக்காரு. என் வழியில நான் போயிட்டு இருக்கேன், தேவையில்லாம நீ வந்தா அவ்வளவுதான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. கரெக்ட் தானங்க, உங்களோட தனிப்பட்ட கருத்தை வந்துட்டு நீ சொல்லிக்கலாம். அதை விட்டுட்டு பைரவா படம் வந்துட்டு நல்லாவே இல்ல, அருண்ராஜா வந்துட்டு பேட் சாய்ஸ் அப்படின்னு சொல்றதுலாம் ரொம்ப தப்பு இல்ல, ஒருத்தரை வந்துட்டு தேவையில்லாம டிஸ்லைக் பண்ணக்கூடாது அப்படி இப்படின்ட்டு பல பேர் வந்துட்டு சொல்லி வந்துட்டு இருக்காங்க. இது ஒரு புறம் இருக்க, நம்மளுடைய விஜய் படத்தோட பாடல்கள் மொக்க அப்படின்னு சொன்ன பிரசாந்த் விஜய் ரசிகர்கள் எல்லாமே கொலை வெறியோடு தேடி வந்துட்டு இருக்காங்க. தளபதிக்காக பல பேர் வந்துட்டு அவங்க உயிரையும் கொடுக்க தயாரா இருக்கும்போது இப்படிப்பட்ட சூழ்நிலையில அவரோட புது படத்துக்கான பாடல்கள் மொக்கன்னு சொன்னா சும்மா விடுவாங்களா? அவர் நிலைமை என்ன ஆக போதோ கடவுளுக்கு தாங்க தெரியும். மேலும் இது போன்ற cinema தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் எது வந்தாலும் ஓகே எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்க. Thank you.